எல்லோருக்கும் வணக்கம் சிவகாமியின் சபதம் நாவலோட முதல் பகுதியான பரஞ்சோதி யாத்திரையில் நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை இன்றைக்கி பார்க்கலாம் கடந்த பதிவில் நாற்பத்தி ஓராவது அத்தியாயமான பாசறையில் பரஞ்சோதி புத்த விகாரத்தில் இருந்து ஆறு குதிரை வீரர்களுடன் ஸ்ரீபர்வதத்தை நோக்கி போனபோது அவர்கள் அவனை சிறப்பிடித்து வாதாபி சைன்யத்தை நோக்கி கூட்டிகிட்டு போனதையும் அப்போது வஜ்ரபாகுவை பார்த்தது அவர் சத்தியாச்சிரய புலிகேசிகிட்ட உள்ளது உள்ளபடி சொல்லு அப்படின்னு சமிங்கை காட்டியது வரை பார்த்தோம் இப்ப நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் சத்யாஸ்ரயன் வாங்க வாசிக்கலாம் வாதாபியை தலைநகராக கொண்டு வடக்கே நர்மதை வரையிலும் தெற்கே துங்கபத்திரை வரையிலும் பறந்து கிடந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியை பாரத நாட்டில் அந்த காலத்தில் இருந்த வீரர்களுக்குள்ளே ஒப்பற்ற மா வீரனாகிய புலிகேசியை நேயர்கள் இப்போது சந்திக்கப் போகிறார்கள் அப்படி சந்திப்பதற்கு முன்னால் அந்த வீரனின் பூர்வ சரித்திரத்தை நேயர்கள் தெரிந்து கொள்ளுதல் உபயோகமாக இருக்கும் புலிகேசியும் அவனுடைய சகோதரர்களும் சிறுவர்களாயிருந்த போது அவர்களுடைய சிற்றப்பன் மங்களேசனுடைய கொடுமைக்கு ஆளாக நேர்ந்தது மங்களேசனுடைய சிறையிலிருந்து அவர்கள் தப்பி ஓடி வெகுகாலம் அடர்ந்த காடுகளில் ஒளிந்து வாழ்ந்தார்கள் அப்படி காட்டில் வசித்த காலத்தில் அவர்கள் அனுபவித்த அளவில்லாத கஷ்டங்கள் அவர்களுடைய தேகத்தை வஜ்ர தேகமாக்கி அவர்களுடைய உள்ளத்தில் வைரம் ஏற்றி அவர்களை இணையற்ற வீர புருஷர்களாகவும் ஈவிரக்கமற்ற கடூர சித்தர்களாகவும் செய்துவிட்டனர் காலம் கைகூடி வந்தபோது புலிகேசியும் காட்டை விட்டு வெளிவந்து சிற்றப்பனை எளிதில் வென்று அப்புறப்படுத்திவிட்டு வாதாபி சிங்காதனத்தில் ஏறினான் பின்னர் தன் வீரத்தம்பிமார் துணை கொண்டு வாதாபிராஜ்யத்தை விஸ்தரிக்க தொடங்கினான் வடதிசையில் அவனுடைய ராஜ்யத்தை விஸ்தரித்துக் கொண்டு போய் நர்மதை நதிக்கரையை எட்டியபோது அவனுடைய சைன்யம் உத்தர பாரதத்தின் ஏக சக்கராதிபதியாக விளங்கிய ஹர்ஷவர்த்தனரின் படைகளுடன் முட்ட வேண்டியதாயிற்று நர்மதை நதியின் இரு கரைகளிலும் பல வருஷ காலம் போர் நடந்தது வாதாபி படைகள் எவ்வளவோ வீரத்துடன் போர் புரிந்தும் வடநாட்டிலிருந்து மேலும் மேலும் ஹர்ஷரின் சைன்யங்கள் வந்து கொண்டிருந்தபடியால் முடிவான வெற்றி காண முடியவில்லை இந்த நிலைமையில் லட்சோப லட்சம் வீரர்கள் அடங்கிய பெரும் சைன்யத்துக்கு ஹர்ஷவர்த்தனர் தாமே தலைமை வகித்து வருவதாக தெரிய வந்தபோது புலிகேசி மேலும் அவருடன் போராடுவது விந்திய பர்வதத்தில் முட்டிக்கொள்வதே ஆகும் என்பதை உணர்ந்து சமாதானத்தை கோரினான் மகாபுருஷரான ஹர்ஷவர்த்தனரும் அதற்கு உடனே இணங்கியதுடன் புலிகேசியின் வீர வீரதீரங்களை பாராட்டி நர்மதைக்கு தெற்கே உள்ள பிரதேசத்துக்கு சக்கரவர்த்தியாக அவனை அங்கீகரித்தார் பின்னர் புலிகேசியின் கவனம் தென்னாடு நோக்கி திரும்பிற்று அவ்விதம் திரும்புவதற்கு முக்கிய காரணமாகவும் தூண்டுகோளாகவும் இருந்தவர்கள் ஜைன முனிவர்கள் புலிகேசி சிங்காதனம் ஏறுவதற்கு ஜைனர்கள் உதவி செய்த காரணத்தினால் வாதாபியில் சமண முனிவர்களுக்கு விசேஷ செல்வாக்கு ஏற்பட்டிருந்தது அவர்களுடைய முயற்சியினாலேயே கங்கப்பாடி மன்னன் துர்விநீதனுடைய மகளுக்கும் புலிகேசியின் சகோதரன் விஷ்ணுவர்தனுக்கும் விவாகம் நடந்தது காஞ்சி மகேந்திர சக்கரவர்த்தி ஜைன மதத்திலிருந்து விலகி சைவ சமயத்தை மேற்கொண்ட போது நாடெங்கும் உள்ள சமணர்களின் உள்ளம் கொதிப்பை அடைந்தது ஏனெனில் கல்வியில் சிறந்த காஞ்சி மாநகரமானது வெகு காலமாக சமணர்களுடைய குருபீடமாக இருந்து வந்தது காஞ்சியில் வேகவதி ஆற்றுக்கு அப்பால் இருந்த பகுதி நிஜ காஞ்சி என்று வழங்கி வந்தது தென்பெண்ணை ஆற்றின் முகத்வாரத்துக்கு அருகில் இருந்த பாடலிபுரம் என்னும் ஊரில் தென்னாட்டிலேயே மிகச் சிறந்த சமணப்பள்ளி புகழுடன் விளங்கி வந்தது இத்தகைய பிரதேசத்தில் சமணத்தின் செல்வாக்கு தாழ்ந்து சைவம் ஓங்குவது என்பதை சமண சமய தலைவர்களால் சகிக்கக்கூட முடியவில்லை இவர்களுடைய தூண்டுதலுடனே புலிகேசியின் ஏக சக்கராதிபத்திய வெறியும் சேரவே அவ்வீர மன்னன் இதுவரையில் யாரும் கண்டும் கேட்டுமிராத பிரம்மாண்டமான சைன்யத்துடனே தென்னாட்டின் மேல் படையெடுப்பதற்கு சித்தமானான் படையெடுப்பு சைன்யம் கிளம்பிய போது வெற்றி முழக்கத்துடனே காஞ்சியில் பிரவேசித்து மகேந்திரனுக்கு புத்தி புகட்டலாம் என்ற எண்ணத்துடன் ஜெய ஆச்சாரியர்களும் சைன்யத்துடனே புறப்பட்டார்கள் ஆனால் தலைநகருக்கும் பாசறைக்கும் வித்தியாசம் அதிகம் என்பதையும் சக்கரவர்த்தி புலிகேசிக்கும் போர்த்தலைவன் புலிகேசிக்கும் மிக்க வேற்றுமை உண்டு என்பதையும் விரைவிலேயே கண்டார்கள் தலைநகரிலேயோ பூஜ்யபாதர் ரவி கீர்த்தி முதலிய ஜெயனகுருமாருக்கு சக்கரவர்த்தியை காட்டிலும் அதிகமான மரியாதை கிடைத்தது போர்க்களத்திலோ அவர்களை திரும்பி பார்ப்பவர்கள் யாரும் இல்லை அந்த குருமார் வைஜெயந்தி பட்டணத்தை கொளுத்தக்கூடாது என்று சொன்னதை புலிகேசி அலட்சியம் செய்த பிறகு அவர்களுக்கு போர்க்களத்தில் இருக்கவே மனம் கொள்ளவில்லை புலிகேசியிடம் சிறிது விவாதம் செய்து பார்த்த பிறகு அவனிடம் விடை கொண்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள் சளுக்க சக்கரவர்த்தி அவருடைய முக்கிய படைத்தலைவர்கள் சகிதமாக நாம் சந்திக்கும் போது மேற்கூறியபடி ஜைனகுருமார்கள் பாசறையில் இருந்து போய்விட்டதை குறித்துத்தான் பேச்சு நடந்து கொண்டிருந்தது வானை அளாவி பறந்து கொண்டிருந்த வராக கொடியின் கீழே விஸ்தாரமான கூடாரத்தின் நடுவில் தந்த சிங்காதனத்தில் மணிமகுடம் தரித்த புலிகேசி மன்னன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான் சிங்காதனத்துக்கு எதிரே தரையில் விரித்த ரத்தின கம்பளத்தில் ஏழு எட்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள் அவர்கள் படைத்தலைவர்கள் முதலிய பெரிய பதவி வகிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய தோற்றத்திலிருந்து தெரிய வந்தது அவர்கள் எல்லோருடைய கண்களும் பயபக்தியுடன் புலிகேசியின் முகத்தையே நோக்கிய வண்ணம் இருந்தன புலிகேசியும் அவனுடைய படைத்தலைவர்களும் பேசிய பாஷையில் தமிழ் சொற்களும் பிராகிருத சொற்களும் கலந்திருந்தன லட்சணம்தான் இந்த திகம்பர சந்நியாசிகள் என்ன எண்ணிக்கொண்டு நம்முடன் கிளம்பினார்கள் என்று தெரியவில்லை இவர்கள் இஷ்டப்படியே யுத்தத்தை நடத்துவதாயிருந்தால் உருப்பட்டார் போலத்தான் என்று புலிகேசி கூறினான் அவர்கள் போய்விட்டதே சேமம் அவர்கள் நம்மோடு வந்து கொண்டிருந்தால் யுத்தம் செய்யவே முடியாது கோயில்களும் சங்கராமங்களும் ஸ்தூபங்களும் கட்டி கொண்டு போகலாம் என்றான் ஒரு படைத்தலைவன் எல்லோரும் கலகலவென்று சிரித்தார்கள் சிரிப்பு அடங்கியதும் இன்னொரு படைத்தலைவன் ஜைன முனிவர்களை அனுப்பிவிட்டோம் சரிதான் ஆனால் புத்த பிஷுவன் இஷ்டப்படிதானே யுத்தம் நடத்துவதாக ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி புலிகேசியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான் ஆஹா அது வேறு விஷயம் பிஷுவின் யோசனையை கேட்டதில் இதுவரையில் நாம் எவ்வித நஷ்டமும் அடையவில்லை எந்த காரியமும் தவறாக போனதும் இல்லை என்றான் புலிகேசி பிறகு எதிரில் இருந்தவர்கள் ஒருவனை குறிப்பிட்டு பார்த்து நம் ஒற்றர் படை வெகு லட்சணமாக வேலை செய்வது போல இருக்கிறதே பிஷுவின் தூதனை நம்முடைய ஆட்கள் கண்டுபிடித்து வருவதற்கு மாறாக தூதன் அல்லவா நம்மை தேடி கண்டுபிடித்து வந்திருக்கிறான் என்று கூறியபோது போது இயற்கையாகவே கடுமையான குரலில் இன்னும் அதிக கடுமை துணித்தது அந்த ஒற்றர் படை தலைவன் ஒரு கணம் தலைமுனிந்திருந்து விட்டு பிறகு நிமிர்ந்து புலிகேசியை நோக்கி ஏதோ பிசகு நேர்ந்திருக்கிறது நான் அனுப்பிய ஆட்கள் இன்னும் வந்து சேரவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கூடாரத்திற்குள் யாரோ வருவது கண்டு திரும்பி பார்த்து ஆஹா இதோ வந்துவிட்டார்களே என்றான் அப்போது பின்கட்டு முன்கட்டாக கட்டியிருந்த பரஞ்சோதியை முன்னால் தள்ளிக்கொண்டு அவனை சிறைப்பிடித்து வந்த வீரர்கள் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள் அந்த காட்சியைப் பார்த்த புலிகேசி இது என்ன இது என்ன இந்த சிறுவன்யா என்று கேட்டது பரஞ்சோதியின் காதில் இடிமுழக்கம் போல் விழுந்தது